மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, வீட்டு வாடகை உயர்ந்திருக்கிறது, வியாபார வணிக வளாகங்களுக்கான வரி உயர்ந்திருக்கிறது, பத்திர கட்டணம் உயர்ந்திருக்கிறது, வாகன கட்டணம் உயர்ந்திருக்கிறது, ரோடு வரி உயர்ந்திருக்கிறது, தண்ணி வரி உயர்ந்திருக்கிறது. இப்படி அனைத்து வரிகளும் உயர்த்திருக்கிற அரசு, அனைத்து விலைவாசியும் உயர்ந்திருக்கிற அரசு மக்களுக்கு உடைய வருவாயை கூட்டியிருக்கிறது என்றால் இல்லை. அன்றைக்கு எடப்பாடியார் ஆட்சியில் என்ன சம்பளம் பெற்றார்களோ அதே சம்பளம் தான் இன்றைக்கும். ஆனால் விலைவாசி 3 மடங்கு 4 மடங்கு உயர்ந்திருக்கிறது. அன்னைக்கு என்ன கூலி பெற்றார்களோ அதே கூலி தான் இன்னைக்கு. இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகளை பற்றி துளியும் கவலை இல்லாமல் பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற, பொய்யே மூலதனமாக சொல்லி வைத்துக் கொண்டு இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மோடியும் ஸ்டாலினும் இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த மக்களை ஏமாற்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த இரண்டு அரசுக்கும் பாடம் புகட்டுகின்ற வகையிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. உங்களுடைய வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், ஏழு முதலமைச்சராக இருந்த எடப்பாடியுடைய வேட்பாளர், 4.5 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சியை கொடுத்த வேட்பாளர், கொரோனா காலத்திலும் விலைவாசி உயர்வை ஏறாமல் பார்த்து கொண்ட அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியார் அரசு. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்பதை தயவு செய்து சிந்தித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களுக்காக உங்களோடு இருந்து பாடுபடக்கூடியவர்களுக்கு வாக்களியுங்கள். 5 ஆண்டு காலத்துக்கு முன்பு நீங்கள் வாக்களித்தீர்கள். இந்த 5 ஆண்டு காலத்திலே இந்த நாட்டு மக்கள் கஷ்டப்படுகின்ற நேரத்திலே வந்தார்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். 2 ஆண்டு காலம் கொரோனா வந்தாரா, உங்களை பார்த்தாரா, ஆறுதல் சொன்னாரா என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். 10 ஆண்டு காலம் அம்மாவுடைய அரசிலே நாடு அமைதியாக இருந்தது. இன்றைக்கு நிலைமை என்ன? 3 ஆண்டு காலம் ஸ்டாலினுடைய அரசிலே அவர் செய்திருக்கின்ற ஒரே சாதனை கஞ்சா விற்பனை. கஞ்சா விற்பனை இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்கிறார். இதுதான் இந்த அரசனுடைய சாதனை, ஸ்டாலின் அரசனுடைய சாதனை. அந்த கஞ்சா எங்கிருந்து வருது? போதை மாத்திரை குஜராத்திலிருந்து தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இன்றைக்கு இந்த நாட்டு மக்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற அரசு, இன்றைக்கு மதத்தின் பெயரால் இந்த நாட்டை சீரழிக்க நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசு, அமைதியாக இருக்கின்ற தமிழகத்தை இன்றைக்கு கலவர பூமியாக மாற்ற நினைத்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு.